ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமிகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் நம்ம இதற்கு முந்தைய நிகழ்ச்சியில் பத்மஸ்ரீ எஸ் எம் கணபதி ஸ்தபதியை பற்றி ஒரு அனுபவத்தை பார்க்க ஆரம்பித்தோம். அவர் மகாபெரிவாளுடைய பரிபூர்ணமான அனுகிரகத்தை பெற்றவர். ஆந்திர மாநிலத்தில் ஆஸ்தான ஸ்தபதியாக விளங்கினார். மூன்று முதலமைச்சர்கள் கீழே ஒர்க் பண்ணியிருக்கார். பிரம்மானந்த ரெட்டி, சென்னாரெட்டி, என் டி ராமராவ். இவர் ஆந்திராவில் ஆஸ்தான ஸ்தபதியாக இருக்கிறப்ப திருமலை திருப்பதி தேவஸ்தானம் எல்லாமே இவா கண்ட்ரோல் தான். ஆந்திராவில் இருக்கிற அத்தனை கோவில்களும் இவா கண்ட்ரோல் தான். அங்கே ஏதான ஒரு மாற்றம் கொண்டு வரணும், ஒரு விக்கிரகம் பிரதிஷ்டை பண்ணணும், ஏதான சேஞ்ச் கொண்டு வரணும்னா ஸ்தபதி தான் அதுக்கு சைன் பண்ணணும். ஏன்னா அவருக்கு முக்கிய பொறுப்பு இருக்குது. ஏன்னா இந்த ஆகம சாஸ்திரம், சில்ப சாஸ்திரம் அதெல்லாம் மீறாமல் இருக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப முக்கியம். அது திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் அப்போ ஒரு ஒரு சின்ன ஒரு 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 ரெக்யர்மெண்ட் ஒன்று கொண்டு வந்தா தேவஸ்தானத்தில். என்ன அப்படின்னா, இப்போ திருமலை திருப்பதி தேவஸ்தானம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். திருமலை திருப்பதி கோவில் உங்களுக்கு தெரியும், வெங்கடாஜலபதி. அப்போ எப்படின்னா எல்லாம் எந்த வழியாக போகிறாலோ அதே வழியாகவே வருவாள். இன்றைக்கி ஒரு கோவில் ஒரு வழியாக போகிறோம், இன்னொரு வழியாக வெளில வரோம் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு. இப்போ ஒரே வழி போகிறது ஒரே வழி வர்றது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஜாம் ஆகும், இடிப்பா இடிச்சுப்பா. ஒரு விசேஷம் நல்லா கூட்டம் அதிகமாக இருக்கா, தள்ளு முள்ளு நடக்கும்.
ஆக என்ன பண்ணினா, இப்போ திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் அதிகாரிகள் மட்டத்தில் முதல்ல பேசி ஒரு முடிவு பண்ணுற, அந்த ஆலயத்தினுடைய அர்த்த மண்டபத்தை ரெண்டு பக்கமும் இடிச்சுட்டு வழி ஏற்படுத்துறது, ஒரு வழியாக போகிறது ஒரு வழியாக வர்றது அப்படின்னு பிளான் பண்ணினேன். எதற்காக அப்படின்னா பக்தர்களுடைய வசதிக்காக. நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ஒரு கோவில், பெரிய கோவில் அப்படின்னா பக்தர்கள் வசதிக்காக நிறைய பண்றா. ஒரு வெளியில ஒரு மண்டபம் அமைக்கிறது, வெளியில அவர்கள் ஓய்வெடுக்கிறதுக்கு ஒரு இடம் தயார் பண்றது, அவர்களுக்கு சாப்பிடுவதற்கு ஒரு இடம் ஏற்பாடு பண்றது, அவர்கள் வண்டி வாகனங்களை நிறுத்துறதுக்கு ஒரு இடம் தயார், எல்லாமே பண்றோம். இதெல்லாம் பக்தர்கள் வசதிக்காக. எங்க பண்றா? கோவிலுக்கு வெளியில. கோவிலுக்குள்ள ஒரு சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா அத்தனை சுலபமா பண்ண முடியாது, பண்ணவும் கூடாது. ஏன்னா அந்த சாஸ்திரங்கள் மீறக்கூடாது. நமது முன்னோர்கள், நமது மகரிஷிகள், நமது மன்னர்கள் இவெல்லாம் ஒரு கோவிலை கட்டியிருக்கான்னா எத்தனை விஷயங்களை ஆராய்ஞ்சு பார்த்து அந்த சாஸ்திரத்துல கொஞ்சமும் மீறாம இந்த ஆலயத்தை கட்டியிருப்பான்னு நம்ம யோசிக்கணும். அப்படிப்பட்ட ஆலயத்துல நம்ம திடீர்னு நம்ம சௌகரியத்துக்காக ஒன்று பண்ணலாமான்னா கேள்விக்குரியது. அத்தனை சட்டுன்னு முடிவெடுக்க முடியாது. இங்க இப்படி சொன்ன உடனே இந்த ஸ்தபதிக்கு இதுல உடன்பாடு இல்லை. ஒரு கோவிலுடைய கருவறை அப்படிங்கிறது புனிதமானது. கருவறைக்கு வெளியில பார்த்தீங்கன்னா அர்த்த மண்டபம், அதுக்கு முன்னாடி பார்த்தா மகா மண்டபம், அதுக்கு முன்னாடி பார்த்தா முன் மண்டபம், நிறைய மண்டபங்கள்லாம் சொல்லி ஒன்று ஒன்றுக்கும் ஒரு பேர் உண்டு. எல்லாம் இங்கே சில்ப சாஸ்திரத்தில் பேர் இருக்கு, சாஸ்திரங்கள்ல பேர் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த அர்த்த மண்டபத்தில் கை வைக்கக்கூடாது. அதில் கை வச்சு நம்ம எதான பண்ணினோம் அப்படின்னா இந்த பெருமாளுடைய சாநித்தியம் குறையும், இந்த பெருமாளுடைய சக்தி குறையும். இது பண்ணக்கூடாதுங்கிறது கணபதி ஸ்தபதியோட நிலைப்பாடு. ஆனால் கோவிலில் இருக்கிறவ என்ன சொல்றா, அதிகாரிகள், அறநிலையத்துறை அமைச்சர் வல்ல என்ன சொல்றா அப்படின்னா, இது பண்ணலாம், பக்தர்கள் வசதிக்காக இதை பண்ணலாம், நம்ம ஸ்தபதியும் வச்சு ஒரு கூட்டம், ஒரு மீட்டிங் நடத்தலாம், திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் ஒரு மீட்டிங் நடத்தலாம். அந்த மீட்டிங்கில் ஸ்தபதிட்டையும் ஒரு அனுமதி வாங்கிட்டு அதை நம்ம அறநிலையத்துறை அறநிலையத்துறை அமைச்சர் அந்த ஃபைலை வந்து முதலமைச்சருக்கு அனுப்பி முதலமைச்சருடைய ஒப்புதல் கிடைச்ச உடனே இந்த வேலையை நம்ம ஆரம்பித்து உடனே பண்ணிடலாம் அப்படின்னு தீர்மானம் பண்ணி அந்த அர்த்த மண்டபத்தை இடிக்கிறதுக்கு ஒரு மிஷின் கூட தயார் பண்ணிட்டாங்க. ஃபாரின்லேருந்து ஒரு மிஷின்.
தயார் பண்ணியாச்சு. அன்னைக்கு கூட்டம் நடக்கிறது. ஒரு கூட்டத்துக்காக அறநிலையத்துறை அமைச்சர் வந்திருக்கார், கணபதி ஸ்தபதி வந்திருக்கார், தேவஸ்தானத்துடைய அதிகாரிகள் எல்லாம் முக்கியமானவர்கள்லாம் இருக்கார். அப்போ திருமலை திருப்பதி தேவஸ்தானத்துடைய போர்டு சேர்மன் அவர் கணபதி ஸ்தபதிகிட்ட கேட்கிறார், ஸ்தபதியாரே, இது போல் இந்த மாற்றத்தை கொண்டு வரலான் இருக்கோம், இதை பண்ணலான் இருக்கோம், பக்தர்களுக்கெல்லாம் வசதி கிடைக்கும்னு சொல்கிறா எல்லாருமே, இது பண்ணலாமா அப்படின்னு கேட்கிறப்ப அமைச்சர்லாம் இருக்கார். அப்போ ஸ்தபதி கொஞ்சம் நெளியறார். இல்லை, இது அந்த அளவுக்கு பண்ணுறதுங்கிறது உசிதம் அல்ல, ஏன்னா இதெல்லாம் எவ்வளோ இதெல்லாம் பார்த்து கட்டினது. ஒரு ஆலயத்தினுடைய பழைய கட்டுமானத்திலிருந்து ஒரு செங்கல்ல கூட எடுக்கக்கூடாது. ஸ்தபதி சொல்றார், நீங்க ஏதாவது மாற்றம் கொண்டு வரல மேலே அப்படியே மேம்போக்க பண்ணணும், ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி, அதுவும் பட்டும் படாமல் இந்த மாதிரி பண்ணணும். ஆலயத்திற்குள்ள பண்றாங்க. ஏன்னா இவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்கும். ஒரு கல்வெட்டு இருக்கலாம், அதெல்லாம் ஏதாவது கை வச்சு போடுத்துன்னா சரி வராது. அவர் என்ன சொல்றார், அதனால இது அவ்வளவா இது இல்லை அப்படிங்கிற உடன்பாடு இல்லைங்கிற மாதிரி சொல்றார். ஆனால் அங்கே இருக்கிற எல்லாருமே என்ன தீர்மானம் பண்ணுறாங்கன்னா, இதை பண்ணியாகணும், பக்தர்கள் வசதிக்காக பண்ணியாகணுங்கிறார். அதுவும் முக்கியம் வச்சுக்கணும், பக்தர்கள் வசதிங்கிறதும் முக்கியம். அந்த ஒரு ஆங்கிள் அவெல்லாம் தீர்மானிச்சிருக்கிறா. ஆனால் ஸ்தபதி இப்படி தீர்மானிக்கிறார். ஒரு கட்டத்தில் இவருடைய பதில் அங்கே சுவாரஸ்யப்படலை, யாரும் அவ்வளவா இதுங்கள. ஸ்தபதி ஒரு கட்டத்தில் எல்லாரையும் பார்த்து கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டார். வெளியில் வந்தோடனே என்னடா அது இப்படியெல்லாம் தீர்மானிக்கிறாளே, எப்படி இதெல்லாம் இடிக்கிறது, இதெல்லாம் தப்பாச்சு, ஆகம சாஸ்திரப்படி தப்பாச்சு அப்படின்னு அவர் குழம்புகிற போது mahaperiyava அவருடைய நினைவுக்கு வருகிறார். சரி, Periyava ளை போய் பார்க்கலாமே அப்படின்னு ஸ்தபதி அப்ப நினைக்கிறார். இதன் தொடர்ச்சி என்ன, அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.